தமிழகத்தின் ஆகப்பெரிய கட்சி அதிமுக, அதிக முறை ஆண்ட கட்சி அதிமுக, தற்போது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சி திமுக, இது பக்கத்திலே இல்லாத கட்சி தவெக.
ஸோ இப்போ விஜய்க்கு செல்வாக்கான பகுதினா எதை சொல்லலாம்?
தமிழ்நாடு முழுக்க சொல்ல.
தமிழ்நாடு முழுக்க செல்வாக்கு இருக்கு.
ஆமா,
அப்போ தமிழ்நாடு முழுக்க எங்க நின்னாலும் ஜெயிப்பார்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Vijay திமுகவினுடைய மேடைகள்லையும் சரி அதிமுகவின் மேடைகள்லையும் சரி கடுமையான விமர்சனத்திற்குள்ளாகிறார்.
போட்டி வந்து ஏடிஎம்கேக்கும் டிஎம்கேக்கும் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் 2026 யார் முதலமைச்சர் ஆவானா ரெண்டு பேரை தவிர நீங்கள் வேற பேர் சொல்ல முடியாது. தவெக ஏதோ ஒரு லைம் லைட்லேயே வந்து நம்பர் 1 ஃபோர்ஸாக இருக்கிற மாதிரி, இல்லை நம்பர் டாப் 3க்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. தட்ஸ் அவங்களுடைய நெரேட்டிவுடைய ஒரு சக்ஸஸ். அது. அதை தாண்டி அரசியலில் வந்து அவர் 2026 சோபிக்க முடியும்.
சோபிக்கவே முடியாதான்.
அவர் முதலமைச்சரும் கிடையாது, எதிர்க்கட்சி தலைவரும் கிடையாது. 2026
ஒரு சாதாரண பேச்சை 3 கோடி பேர் பார்க்குறாங்க. திருச்சி அரியலூர்ல பேசுனது, அங்கே பேசுனதை 3 கோடி பேர் பார்க்குறாங்க, இங்கே பேசுனதை 4 கோடி பேர் பார்க்குறாங்க.
எல்லாருமே பார்ப்பாங்க, எல்லாருமே மில்லியன் ட்ரில்லியனாக பார்ப்பாங்க.
எஸ்,
வியூஸ் வேற ஓட்டு வேறன்னு இதன் மூலமாவது சமுதாயம் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஒவ்வொரு வீட்லேயும் விஜய் இருக்காரு. விஜயை குறைச்சு மதிப்பிடுறாங்களோ?
ஊடக வெளிச்சம்ங்கிறது இருக்குது. ஏன்னா ஒரு திரை வெளிச்சம் அவர்கிட்ட இருக்கு, நட்சத்திரம் அவர், அதில் ஒன்றும் குழப்பமே இல்லை.
விஜய்க்கு நட்சத்திர வெளிச்சம் இருக்கு, அதனால இப்படி வியூஸோ அல்லது மற்றதான்னு சொல்லலாம். நான் ஆதவ் அர்ஜுனோ என் ஃபெலிக்ஸோ இல்லை வேற வேற யாராவது மேடையில பேசுனாங்களோ அவங்களுக்கும் அதே மாதிரியான வியூஸ்.
நான் தான் சொல்றேன், ஏதாவது ஒரு ப்ரூஃப் காட்டுங்க சார். முதல் தேர்தலில் ஆட்சியை பிடிச்ச ஒரு கட்சியை காட்டுங்க.
அதிமுக அதிமுக விஜயும் ஒரு பெரிய கூட்டத்தை சைலண்டா, நம்ம இப்பதான் ஒரு அரசியல் கொண்டாருன்னு பாக்குறோம், ஆனா அவர் முன்னாடி இருந்தே ஒரு அரசியல்வாதியாவே கிரௌடை ரெடி பண்ணியிருக்காரு, தன்னுடைய தொண்டர்களை ரெடி பண்ணியிருக்காருன்னு ஒரு வாதம் வைக்கிறாங்க.
யாருங்க? நான் வந்து விஜய் எம்ஜிஆர் இல்லை, இவ்வளவுதான் my statement. என்னுடைய கருத்தை நான் சொல்றேன். அந்த உரிமை கொடுக்குறீங்களா இல்லையா?
அது அதுக்கான சிக்னல் இல்லை, அதுக்கான சிக்னல் இல்லையா?
அவ்வளோ உங்க உரிமை நீங்க வச்சுக்கோங்க. முதலமைச்சராகவோ எதிர்க்கட்சி தலைவராகவோ வர வாய்ப்பில்லை. அவரே வெல்வாராங்கிறது தொகுதியை பார்த்து கேண்டிடேட்டை பார்த்து சொல்ல முடியும். இவ்வளவுதான் என்னோட ஸ்டேட்மெண்ட்.
அவரே வெல்வாராங்க வாதம் வச்சிருந்தாங்க சார், போட்டியே இட மாட்டாரு.
போட்டியிடலைன்னா அது வந்து டெபாசிட்டே காலி 234 தொகுதியில்
இப்போ விஜய்க்கு செல்வாக்கான பகுதினா எதை சொல்லலாம்?
தமிழ்நாடு முழுக்க சொல்ல.
தமிழ்நாடு முழுக்க செல்வாக்கு இருக்கு.
ஆமா,
அப்ப தமிழ்நாடு முழுக்க எங்க நின்னாலும் ஜெயிப்பார். இன்னொரு பக்கம் சார், தேமுதிக ரெண்டு பக்கமும் பேசிட்டு இருக்கிறதாவும் செய்திகள் வருது, திமுக பக்கம் அதிமுக பக்கம்.
கடைசியில் அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணி செட்டில் ஆவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஊடகங்கள் ரொம்ப குறைச்சு தேமுதிகவை மதிப்பிடுறதா தலைமை வருத்தப்படுறாங்க.
அது அண்ணி இப்படி ஃபீல் பண்ணாங்கன்னா அவங்க ப்ரூவ் பண்ணிட்டு தான் கேட்கும்.
தேமுதிக ஒருவேளை தவெகவோட இணைஞ்சதுன்னா அது இன்னும் பலம் பெறுமா?
தவெக எல்லாருக்கும் அப்படி யார் வந்தாலும் சந்தோஷங்கிற இடத்துல இருக்குது. தவெக நிலைமை அப்படி தானே இருக்குது. அவங்க தனியாக தானே இருக்காங்க. அவங்க வந்து கூட்டணி தான் வேணும்னு சொல்லிட்டு டே 1ல சொன்னாங்க. இன்னும் யாருமே வரல.
கூட்டணிக்கு வந்தா நம்ம அதிகாரத்துல பங்கு கொடுப்போம், யாரும் வரலைனாலும் தனிச்சு ஜெயிக்கிற அளவுக்கு நம்ம இப்போ கொஞ்ச நாள்
அவங்களுடைய விருப்பம் என்னங்கிறது அது எப்ப சொன்னாங்க அதான் சொல்ல வந்தேன். யாருமே வரலன்னு தெரிஞ்ச அப்புறம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அவங்க டே 1லேயே சொன்னார் கூட்டணி நம்மளை நம்பி சிலர் வருவாங்க இல்லையா அப்படின்னு டே 1லேயே சொன்னாங்க. யாருமே வரல இல்லையா?
வரலைனாலும் எனக்கு பிரச்சனை இல்லைன்றது.
இன்னமும் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி. தமிழகத்தின் ஆகப்பெரிய கட்சி அதிமுக, அதிக முறை ஆண்ட கட்சி அதிமுக, தற்போது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சி திமுக, இது பக்கத்திலே இல்லாத கட்சி தாவே. இது வந்து ஃபேக்ட்.
ஆனால் சார், அதிமுகவை தான் ஒரு பொருட்டே இல்லை, அதிமுக ஃபீல்ட்லேயே இல்லைன்ற டோனை நரேட்டிவை தவெக தொடர்ந்து சார்.
ரெண்டாவது இடத்துக்காக வர முடியுமான்னு.
Arabian Garden Sea Food Restaurant, where taste meets elegance.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் மூத்த பத்திரிகையாளர் திரு rangaraj pandey. வணக்கம் சார். சார், Vijay ஏறத்தாழ தனித்து தான் அப்படிங்கிற ஒரு சூழல்ல திமுகவினுடைய மேடைகள்லையும் சரி அதிமுகவின் மேடைகள்லையும் சரி கடுமையான விமர்சனத்திற்குள்ளாகிறார். எடப்பாடி பழனிசாமி பிரஸ் மீட்ல மிக கடுமையாக விமர்சிக்கிறார். உதயநிதி ஸ்டாலினோ முதல்வர் ஸ்டாலினோ விஜயை நேரடியாக பெயர் குறிப்பிடாமல் விமர்சிக்கிறாங்க. இந்த பக்கம் எடப்பாடி பெயர் அந்த செய்தியாளரோட கேள்வியிலேயே பதில மிக கடுமையாக விமர்சிக்கிறாங்க. இப்படி இருமுனை தாக்குதலுக்கு விஜய் உள்ளாகிறார். என்ன நடந்துட்டு இருக்கு சார்?
Vijay வந்து ஒரு கனவுலகத்தில் வாழ்கிறார். நம்ம வந்து முதல் தேர்தல்லையே முதல்வர் ஆயிடலாம் அப்படின்னு ஏதோ சினிமாவில் ஒரு பாட்டு கிளைமாக்ஸ் சீனில் வந்து வந்துருங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காரு. அது இல்லைன்னு அவங்க புரிய வச்சுட்டு இருக்கிறாங்க. போட்டி வந்து ஏடிஎம்கேக்கும் டிஎம்கேக்கும் தான் அப்படிங்கிறது. இவங்களுக்கான முக்கியத்துவத்தை இன்னும் கொஞ்சம் குறைச்சிருவாங்க. இப்போ வந்து விஜய் வந்து ஒரு இப்போ நிறைய விமர்சிக்கப்படுறான்னு சொல்றீங்களா, கொஞ்ச நாள் அதை விமர்சிக்க மாட்டாங்க. அடுத்த 10-15 நாள்லேயே அதை விமர்சிக்க மாட்டாங்க. அது வந்து இவராக வந்து வம்படியாக அவங்க வந்து ஏடிஎம்கே டிஎம்கே விமர்சிச்சு வந்தால் தான் உண்டே தவிர அவர்கள் வந்து அவர்களை விமர்சிக்க குறைச்சிருவாங்க. அது மூலமாக தான் அவருக்கு முக்கியத்துவமே கிடைக்குது. அதனால தான் நீங்கள் பேட்டியே கேட்குறீங்க, அவ்வளோதான். அவ வந்து போட்டி வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் இல்லை, போட்டி வந்து ஏடிஎம்கேக்கும் டிஎம்கேக்கும் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் 2026 யார் முதலமைச்சர் ஆவானா ரெண்டு பேரை தவிர நீங்கள் வேறு பேர் சொல்ல முடியாது. ஆனால் வந்து ஒரு மீடியாக்களுடைய ஹைப்பு, ஆசை, அவங்களுடைய இப்போ தாவேக்காவுடைய நல்ல பியூட்டிஃபுல்லான பிரச்சாரம், அது மூலமாக தவெக ஏதோ ஒரு லைம் லைட்லேயே வந்து நம்பர் 1 ஃபோர்ஸாக இருக்கிற மாதிரி, இல்லை நம்பர் டாப் 3க்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. தட்ஸ் அவங்களுடைய நெரேட்டிவுடைய ஒரு சக்ஸஸ் அது. பட் ஃபேக்ட் வந்து அது கிடையாதுங்கனால அது ஆட்டோமேட்டிக்காக மறந்துடும்.
இல்லை சார், எடப்பாடி பழனிசாமியோ இல்லை முதல்வரோ இல்லை திமுக அதிமுகவினரோ விமர்சிக்கிறதுனால தான்.
நீங்கள் எல்லாம் கேள்வியாக வைக்கிறீங்க, அவங்க பதில் சொல்கிறாங்க. இப்போ நான் இன்றைக்கி விஜய் பற்றி பேச்சுன்னு டாபிக் நீங்கள் சொன்னீங்க, நான் பேட்டி கொடுத்துட்ருக்கேன்.
ம் ம்
விஜய் முதலமைச்சர் ஆவார் நான் என்னைக்கா சொல்லியிருக்கிறேன்னா அதில் வந்து ஸ்டாண்டில் எந்த மாற்றமும் இல்லை.
ம் இல்லை சார், அவருக்கு இயல்பா வெளிச்சம் இருக்கு, அவரை சுற்றி தான் எல்லாமே பேசுறாங்க
இயல்பான வெளிச்சம் வந்து சினிமா நட்சத்திரங்கிறனால, சூப்பர் ஸ்டாருங்கிறனால, பெரிய நடிகருங்கனால அதில் வந்து ஒன்றும் குழப்பமே கிடையாது. அதை தாண்டி அரசியலில் வந்து அவர் 2026 சோபிக்க முடியாது.
சார். சோபிக்கவே முடியாதான்.
சோபிக்க முடியாதுன்னா நான் சிஎம் ஆக மாட்டார், எதிர்க்கட்சி தலைவர் ஆக மாட்டார்.
ஆ
அந்த நான் வந்து ஒன்றும்லாம் போயிடுவார் நான் சொல்லி நான் வந்து பலமுறை எதையும் ஒரு வார்த்தை நான் மாற்றி பேசல. அவர் முதலமைச்சரும் கிடையாது, எதிர்க்கட்சி தலைவரும் கிடையாது 2026.
இல்லை சார், சினிமா வெளிச்சம் எஸ், சினிமாவில் சூப்பர் ஸ்டார் தான், பெரிய ஸ்டார் தான்
சார் உங்களுக்கு ஊடகங்களில் ரேட்டிங் கிடைக்கும் சார், ஓட்டு கிடைக்கணும்ல சார். அவருக்கு ரேட்டிங் வேணும்னா அவர் யூடியூப் போட்டு வீடியோ போட்டு போயிடலாம்ல.
சார்.
அவர்
ஒரு சாதாரண பேச்சை 3 கோடி பேர் பார்க்குறாங்க. திருச்சி அரியலூரில் பேசுனது, அங்கே பேசுனதை 3 கோடி பேர் பார்க்குறாங்க, இங்கே பேசுனதை 4 கோடி பேர் பார்க்குறாங்க.
எல்லாருமே பார்ப்பாங்க, எல்லாருமே மில்லியன் ட்ரில்லியனாக பார்ப்பாங்க, எல்லாம் பார்ப்பாங்க.
எஸ், மற்ற தலைவர்களுக்கு கிடைக்கிற அந்த வியூஸை விட இவருக்கு மில்லியன் நீங்கள் சொல்கிற மாதிரி.
நீங்கள் வந்து இதன் மூலமாக தெரிஞ்சுக்கட்டும், வியூஸ் வேற ஓட்டு வேறன்னு இதன் மூலமாவது சமுதாயம் தெரிஞ்சுக்கட்டும், அரசியல் கட்சிகள் தெரிஞ்சுக்கட்டும், திரு விஜய் தெரிஞ்சுக்கட்டும்.
நீங்கள் ஒவ்வொரு வீடியோ நீங்கள் போடுவீங்க, யாரோ ரெண்டு பேர் வந்து கெட்ட வார்த்தை திட்டிக்கிடுவாங்க, அந்த வியூ வந்து அள்ளும். அப்போ அவங்க முதலமைச்சர் ஆக்குவாங்கன்னு அர்த்தமா? மக்கள் பார்க்கறது வேற, ஓட்டு போடுறது அது நீங்கள் புரிஞ்சுக்கணும். பார்க்கறது வந்து அவங்களுக்கு விருப்பத்தை பார்ப்பாங்க, ஐயோ இப்படி ஆயிடுச்சுன்னு பார்ப்பாங்க. சிசிடிவியில் ஒரு ஃபுட்டேஜ் கிடைக்கும், யாரோ ஒரு ஏடிஎம்ல வந்து பணம் எடுக்க போன ஒரு ஆளை வந்து ஒருத்தர் அடித்து தாக்கியிருப்பார், அந்த வீடியோ வந்து லட்சக்கணக்கில் போகும். அப்போ வந்து அவங்க ரெண்டு பேரும் யார் முதலமைச்சர் ஆக போகிறா? மக்கள் பார்க்குறாங்க அப்படிங்கிறனால முதலமைச்சர் ஆக்குவாங்கன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்களுடைய அறியாமல் இருக்கீங்க. திரு விஜய் அறியாமல் இல்லை
சார், ஒவ்வொரு வீட்லேயும் விஜய் இருக்காரு, ஒவ்வொரு வீட்டிலிருந்து வருவாங்க.
அப்படின்னு சொல்ல, அப்படி தான் சொல்லணும், அப்படி தான் சொல்லுவார். தமிழக முதலமைச்சர் என்ன சொல்றாரு? திமுக இல்லாத வீடே கிடையாது, திமுக இல்லாத தெருவே கிடையாதும்பாரு. அதிமுக என்ன சொல்லும்? இது வரைக்கும் அதிகமான முறை தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி அதிமுக தான். இப்போ குறுகிய காலத்தில் அதிகமான ஆட்சி முறைக்கு வந்துருக்கோம் நாங்கள், அதனால எங்களுக்கு தான் வந்து ஆட்சி தொடரும்னு சொல்லுவாங்க. எல்லாருமே தான் சொல்லுவாங்க. யார் கம்மியாக சொல்லுவா? நாங்கள் வந்து வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா? எங்கள் அண்ணன் மாதிரி சீமான் மாதிரி சொல்லுவாங்க, நாங்கள் எளிய பிள்ளைகள் அப்படின்னு சொல்லுவாங்களா? எல்லாரும் நாங்களாம் வந்து பெரிய ஆள் தான் சொல்லுவாங்க.
ஆனால் விஜயை குறைச்சு மதிப்பிடுறாங்களோ சார்?
யாராவது ஒருத்தர் கூட்டி மதிப்பிட்டு இருக்காங்கன்னு சொல்லுங்க. நீங்கள் வந்து தமிழ் இந்தியா முழுக்க சர்வே பார்த்துட்டீங்க, நிறைய சர்வே பார்த்து சாணக்கியா சர்வே, யாராவது ஒருத்தர் 35% 40% கொடுத்துருக்காங்க. யாராவது ஒருத்தர், ஒரே ஒரு சேனல் வந்து ஒரே ஒரு ஆள் வந்து யாரோ ஒருத்தர் காசு வாங்கிட்டா யாரோ செஞ்சிருக்காங்கன்னு சொல்லுங்களேன்.
சார்
இல்லை யாராவது சொல், இல்லை சார் அவங்ககிட்ட வந்திருக்கேன்னு சொல்லி சொல்லுங்க, ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன். யாராவது கொடுத்துருக்காங்கன்னு சொல்லுங்க. எல்லாரும் மூணாவது இடம் தான் கொடுத்துருக்காங்க. மூணாவது இடத்துல எவ்வளோ தூரங்கிறதுல டிஸ்டன்ஸ் வந்து ஒவ்வொருத்தர் மாற்றி சொல்லியிருக்காங்க. யாராவது ஒருத்தர் ரெண்டாவது இடம் சொல்லியிருக்காங்களா? யாராவது ஒருத்தர் ஒரு இடம் ஃபர்ஸ்ட் இடம் சொல்லியிருக்காங்களா? ஏதாவது ஒரு சர்வே சொல்லுங்க. அப்புறம் நீங்கள் வந்து என்ன ஊடக வெளிச்சம்ங்கிறது இருக்குது, ஏன்னா ஒரு திரை வெளிச்சம் அவர்கிட்ட இருக்கு, நட்சத்திரம் அவர், அதில் ஒன்றும் குழப்பமே இல்லை.
ஓகே சார், விஜய்க்கு நட்சத்திர வெளிச்சம் இருக்கு, அதனால இப்படி வியூஸோ இல்லை மற்றதான்னு சொல்லலாம். நான் ஆதவ் அர்ஜுனோ என் ஃபெலிக்ஸோ இல்லை வேற வேற யாராவது மேடையில் பேசுனாங்களோ அவங்களுக்கும் அதே மாதிரியான வியூஸ், அதே மாதிரியான க்ரௌடு, அதே மாதிரியான ரெஸ்பான்ஸ்.
அதே மாதிரியான க்ரௌடுன்னு சொல்லி நீங்கள் விஜய் அவர்களை வந்து நீங்கள் குறைக்கிறீங்க. திரு ஆதவ அர்ஜுனாக்கும் விஜய்க்கும் ஒரே க்ரௌடு நீங்கள் எங்கே ஏதாவது ஒரு கூட்டம் காட்டுறீங்க. அதாவது விஜய் கலந்துக்காத ஒரு கூட்டத்தில் காட்டுங்க. விஜய் கலந்து கூட்டத்தில் ஆஜ கூட்டம் அப்படிதான்.
சார், கன்னியாகுமரியில் கிறிஸ்துவ இது விழாக்கு போகும்போது
அது ஆதவ அர்ஜுனாக்கா கூட்டம் நீங்கள் சொல்லுங்க, அது கிறிஸ்துமஸ் கூட்டம், அதில் அவர் கலந்துக்கிறார். கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கங்க.
sengottaiyan கோபிச்செட்டிப்பாளையத்தில் கிடைச்ச வரவேற்பு சார்,
கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஏர்போர்ட்டில், கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் அது வந்து அதுக்கப்புறம் ஒரே முறை தான் போயிருக்காரு அவர்.
கோயம்புத்தூர்ல இருந்தே. ம்
அதுக்கப்புறம் அவர் போகவே இல்லையா கோயம்புத்தூருக்கு?
ம் போனாரு, போயிருப்பாரு, வந்திருப்பாரு.
அவர் வந்து கட்சியில் சேர்ந்து ஏதாவது ஒரு தடவை காட்டுங்க அந்த கூட்டம்.
இல்லை கட்சியில சேர்ந்துட்டு வரும்போது தொண்டர்கள்லாம்
அது வந்து திரு விஜய் சொன்னதுனால நடந்தது. விஜய் அவர்கள் வந்து அண்ணனை ஹாப்பியாக வச்சிருக்கேன்னு சொல்லி சொன்னாங்க, அண்ணனை ஹாப்பியாக வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் விஜய் வந்து இன்னைக்கு கோயம்புத்தூர் ஏர்போர்ட் பண்ணால் எப்படி இருக்கும்? கூட்டம் இருக்குமா? இருக்காது. அப்புறம் விஜய்க்கும் அவருக்கு ஒரே மாதிரி நீங்கள் சொல்றீங்களே,
வியூஸும் சார், மற்றவங்களுக்கு வியூஸும் வருது இல்லை?
நீங்கள் வந்து ஏதோ தப்பான கணக்கு போட்டுட்டு இருக்கிறீங்க. நான் ஏதாவது ஒன்று காட்டுங்க எனக்கு, நான் புரிஞ்சுக்கிறேன். திரு விஜய் அவர்களுக்கு வந்த கூட்டமும் வியூஸும் ஆதவ அர்ஜுனாவுக்கோ, சிடி நிர்மல்குமாருக்கோ, ராஜ்மோகனுக்கோ, sengottaiyan யாருக்கோ வந்திருக்கு, நீங்கள் காட்டுங்க. நீங்கள் ஏதோ சொல்லிட்டு நான் வந்து பதில் சொல்லணுமா? அதுக்கு ஏதாவது ஒன்று ஈக்குவலாக காட்டிருங்க, நீங்கள் ஆன் ஸ்க்ரீன் காட்டுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். விஜய்க்கு வந்து 3 கோடி வியூ வந்துச்சு, sengottaiyan 7 கோடி வந்துச்சுன்னு காட்டிருங்க.
இல்லை அவ்வளோ இல்லை சார்.
சரி, 3 கோடியே வந்துச்சுன்னு காட்டுங்க.
சார் அப்படிதான் அவங்க கணக்கு போடுறாங்க சார்.
உங்க கேள்வியில உண்மை இருக்கான்னு முதல்ல பாருங்க.
இல்லை அப்படிதான் கணக்கு போடுறாங்க, அப்படிதான் சொல்றாங்க.
உங்க கேள்வி நீங்க என்ன சொன்னீங்க?
ம் ம்
They have the equal view, they have the equal க்ரௌடுங்கிற வார்த்தையை பயன்படுத்துனீங்க. நான் இல்லைன்னு சொல்லிவிட்டேன்.
இல்லை
நீங்க ப்ரூவ் பண்ணுங்க, ஒரு சம்பவம் காட்டுங்கன்ற
ஈக்குவல்னா அந்த அளவுக்கு இல்லை சார். விஜய்க்கு கிடைக்கிற மாதிரியே இவங்களுக்கும் கன்சிடரபிளாக கிடைக்குது.
கன்சிடர் பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போ இதெல்லாம் வச்சு கணக்கு போடக்கூடாதா சார்?
நான் தான் சொல்றேன், ஏதாவது ஒரு ப்ரூஃப் காட்டுங்க சார். முதல் தேர்தலில் ஆட்சியை பிடிச்ச ஒரு கட்சியை காட்டுங்க.
அதிமுக அதிமுக
யாருங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அதிமுகவை கம்பேர் பண்ணவே கூடாது. எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி, எம்ஜிஆர் திமுகவில் பொருளாளராக இருந்தவர், அதற்கு முன்னாடி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். அவர் வந்து அரசியல் பயணம், காங்கிரஸ் இருந்தவர், திமுக இருந்த ஒரு அரசியல் பயணம் நீண்ட நெடுங்காலமாக இருந்திருக்கு. அரசியல் மேடைகளில் பேசியிருக்கிறார். புரியுதுங்களா?
பிரச்சாரங்கள் தெரு தெருவா.
அதான் சொல்றேன், அவர் வந்து பொலிட்டீஷியன், நடிகர் மட்டும் இல்ல, ரொம்ப நாள் அரசியல்வாதி அவர். அப்படி திரு விஜய் வந்திருக்காரான்னு சொல்லுங்க. நீங்க விஜயகாந்தை காட்டுங்க, பவன் கல்யாணை காட்டுங்க, சிரஞ்சீவியை காட்டுங்க, விஜயசாந்தியை காட்டுங்க, யாரா ஒருத்தர் காட்டுங்க, எங்கேயாவது காட்டுங்க. ஏதோ ஒரு கற்பனை உலகத்திலே வாழ்ந்துட்டு இருக்காதீங்க. சும்மா அதுக்கு என்னையும் வந்து உள்ள கொண்டு வந்து இழுத்து ஒன்று பார்க்காதீங்க.
இல்லை சார், அவங்க கணக்கே எம்ஜிஆர் மாதிரி தான். எம்ஜிஆர் இங்கே ஒரு பெண்.
அப்படி தாங்க எல்லாரும் சொல்லுவாங்க. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்றார், எம்ஜிஆரை தொடாமல் தமிழ்நாட்டில் ஒருத்தர் அரசியல் பண்ண முடியாது. ஆனானப்பட்ட கலைஞரே வந்து என்னோட 40 ஆண்டுகள நண்பர்னு சொன்னவர்.
ம்
உங்களுக்கு புரியுங்களா? அவர் திரும்பி வந்தாலும் ஆட்சியை கொடுத்துறேன்னு சொன்னார். எம்ஜிஆர் நீங்க தவிர்க்கவே முடியாது. கலைஞர் அதாவது எதிர் எதிர் திசையில் இருந்தவர்களே வந்து அப்படி இருந்தாங்க.
ம்
அப்புறம் ஜானகி அம்மா புறக்கணிச்சுடுவாங்களா, ஜெயலலிதா புறக்கணிச்சிருவாங்களா, எடப்பாடி பழனிசாமி புறக்கணிச்சிருவாரா, விஜயகாந்த் புறக்கணிச்சாரா, கருப்பு எம்ஜிஆர்னு விஜயகாந்த் பேசினார். அதுக்கு மேலே ஒருத்தர் வந்துட்டு போறாங்க.
ம்
எம்ஜிஆருடைய பிரச்சார வாகனத்தை பயன்படுத்தின ஒரு விஜயகாந்த் எம்ஜிஆருடைய பிரச்சார வாகனத்தை பயன்படுத்தினார். ஸோ எங்க பிரச்சார வாகனத்தை பயன்படுத்தினா முதலமைச்சர் எம்ஜிஆர் ஆக முடியுமா? என்னங்க இது?
Okay sir. இன்னொரு பக்கம் எம்ஜிஆர் எஸ் அவர் காங்கிரஸ்ல இருந்தார். 53ல திமுக தேர்தலில் போட்டியிடாத திமுகக்கே வந்து ஜாயின் பண்ணி கூட சேர்ந்து பயணிச்சார். எல்லா போராட்டங்கள்லையும் கூட பங்கேற்றாரு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அவர் பில்ட் பண்ணிட்டு இருந்தார். தன்னுடைய அரசியல் வாழ்க்கையும் சினிமாவோட பேரலாக அவர் உருவாக்கி வச்சிருந்தார். ஆனால் அதுக்காக நீங்கள் விஜயை சாதாரணமாக மதிப்பிட்றாதீங்க. விஜயும் ஒரு பெரிய கூட்டத்தை சைலண்டாக, நம்ம இப்போதான் அவர் அரசியல் கொண்டாருன்னு பார்க்குறோம், ஆனால் அவர் முன்னாடி இருந்தே ஒரு அரசியல்வாதியாகவே க்ரௌடை ரெடி பண்ணியிருக்காரு, தன்னுடைய தொண்டர்களை ரெடி பண்ணியிருக்காருன்னு ஒரு வாதம் வைக்கிறாங்க.
வைங்க, வச்சுக்கோங்க. ஏன் நான் வாதம் வைக்கக்கூடாது நான் ஏன் சொல்ல போறேன்? உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி வாதம் வச்சுக்கோங்க. நான் வந்து விஜய் எம்ஜிஆர் இல்லை, இவ்வளவுதான் my statement. அதற்கு பிறகு நீங்க என்ன வச்சுக்கோங்க, விஜய் எம்ஜிஆர் தான் சொல்லுங்க. நீங்க சொல்ல நான் ஏன் சண்டைக்கு வர போறேன்? என்னுடைய கருத்தை நான் சொல்றேன். அந்த உரிமை கொடுக்குறீங்களா இல்லையா?
அது எஸ் எஸ், அதுக்கான சிக்னல் இல்லை, அதுக்கான சிக்னல் இல்லையா?
அவ்வளோ உங்க உரிமை நீங்க வச்சுக்கோங்க.
அவர் அப்படி ரெடி பண்ணியிருக்காருன்ற
2026 முதலமைச்சராகவோ எதிர்க்கட்சி தலைவராகவோ வர வாய்ப்பில்லை. அவரே வெல்வாராங்கிறது தொகுதியை பார்த்து கேண்டிடேட்டை பார்த்து சொல்ல முடியும். இவ்வளவுதான் என்னோட ஸ்டேட்மெண்ட்.
அவரே வெல்வாராங்கிறதையா சார்?
என்னங்க படக்குன்னு இந்திரா காந்தி செத்து போயிட்டாங்களான்னு கேட்குறீங்க.
விஜய் அது விஜய் ஜெயிப்பாருங்கிறதே
நான் 28 முறை சொல்லிட்டேங்க. அதுதான் கேண்டிடேட் பார்த்து தொகுதி பார்த்து தான் சொல்ல முடியும். நான் பல முறை சொல்லிட்டேனே.
கேண்டிடேட்னா திமுக அதிமுக யாரை நிறுத்துறாங்க?
எதிர் யார் நிற்கிறாங்க, எந்த தொகுதி, 100 விஷயம் பார்த்து தான் சொல்ல முடியும்.
வேளச்சேரி, விருகம்பாக்கம், இந்த ரெண்டுல ஏதோ ஒண்ணுன்றாங்க.
வீல் ஆரம்பிக்கிற நிறைய தொகுதி தமிழ்நாடு பூரா லிஸ்ட் எடுத்து பார்த்துங்க, பார்த்துக்கங்க.
ஓ, வீதா அப்ப
அவர் ராசியை தானே.
சார் அதெல்லாம் பார்க்கக்கூடியவரா இருப்பாரா?
ஆமாம், அதெல்லாம் நல்லா பார்ப்பார். அவருக்கு நல்லா அதில் பெரிய நம்பிக்கை உண்டு, நல்லா பார்ப்பார். அவருடைய கட்சி கொடியுடைய கலர்லேருந்து எல்லாமே பார்த்து பார்த்து செய்யப்பட்டது தான்.
ஓகே, ராசி நட்சத்திரம் இந்த
பார்த்து பார்த்து செய்யப்பட்டது அதெல்லாம் வந்து அவருக்கு நம்பிக்கை உண்டு. ராசி நட்சத்திரம் அதெல்லாம் உங்களுடைய வார்த்தைகள்.
okay okay.
அவர் நம்பக்கூடிய is a believer.
Yes, believer sir. But இந்த விஷயமெல்லாம் பார்த்தா பண்ணுவாங்க.
இந்த விஷயங்களை தான் பிலீவர்.
ஓகே, ஸோ அப்போ வீல தான் போட்டிடுவார்.
நானா சொல்கிறேன். அவருக்கு கேளை போட்டிட்டாருன்னா ஏங்க கேளை போட்டி நான் கேட்க முடியுமா என்ன?
வீ வந்து போட்டுக்குவார். நீங்கள் வந்து வேளச்சேரி விருகம்பாக்கம்னு சொன்னீங்கன்னா அப்படியே நீங்கள் வந்து வாங்க, விளவங்கோடு வரைக்கும் வாங்க.
அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க ஸ்பெகுலேஷன்ஸ்.
நீங்கள் எங்கன்னா ஏன் வச்சுங்க, வீல தான் இருக்குது, அது இன்னொரு வீ இருக்குல்ல, அப்படி
விளவங்கோடுமா சார்? விஜய் தாரணி சார், அங்க இன்னொரு வி இருக்காங்க, அங்கே வி இருக்காங்க சார். தேர்தலில் இப்போ அவர் போட்டியிடுறாருன்னு உறுதியாக சொல்றாங்க. அருண்ராஜ் ஐஆர்எஸ் முதற்கொண்டு, அவங்க எக்ஸ்ஐஆர்எஸ் முதற்கொண்டு, எஸ் அவர் தான்.
போட்டியிடாமல் எப்படி இருப்பார்?
இன்னொரு வாதம் வச்சுட்டு இருந்தாங்க சார், போட்டியே இட மாட்டாரு
போட்டியிடலைன்னா அது வந்து டெபாசிட்டே காலி 234 தொகுதியிலையும்.
234.
ஆமாம், விஜய் போட்டியிடலைன்னா நீங்கள் தமிழில் ஏதோ கண்ணை கிடச்சுன்னு நினச்சிடாங்க.
ம்.
விஜய் போட்டியிடுவார். விஜய் போட்டியிடாமல் எப்படி இருப்பார்? போட்டியிடலைன்னா அது வந்து தப்பான அட்வைஸ். அவ்வளோ தப்பான அட்வைஸ்லாம் அவர் இது வரைக்கும் அவர் ரிசீவ் பண்ணதே இல்லைன்னு நினைக்கிறேன்.
இப்போ அவர் போட்டியிடுறாருன்னா அப்பயுமே எந்த தொகுதி ஆப்போசிட்ல எந்த கேண்டிடேட்ஸ் இதெல்லாம் தான் வெற்றியை தீர்மானிக்கும்ன்றீங்க. விஜய்ங்கிற அந்த ஃபேக்டர் அங்க இயல்பா வேலை செஞ்சிடாதா?
ஜெயலலிதா அவர்களே தோத்தவங்க, கருணாநிதி அவர்களே மைனர் கேப்பில் 1000 ஓட்டு கீழே 2 முறை ஜெயிச்சிருக்காரு. 1000 ஓட்டு கீழே, 1000 ஓட்டுங்கிறது சட்டமன்ற தேர்தலில் என்னங்க எவ்வளோ மிகருங்கிறது தெரியும். அவரே 2 முறை அப்படி தான் வந்திருக்கிறாரு. ஒரு முறை எம்எல்சிக்கே போயிட்டார், சட்டமன்றமே வேணாண்டு.
ரிசைன் பண்ணிட்டு.
அதனால வந்து நிறைய காரணம் தெரியும். யார் வெளில இவங்க தோத்துருவாங்களா அப்படின்லாம் கேட்கறதுக்கு ஒன்றுமே இல்லை.
இல்லை சார், ஸ்டார் வேல்யூ
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் நல்ல மறுக்கல. ஸ்டார் வழிலாம் இருக்குது.
சும்மா வெளியே வந்தாவே அவ்வளோ கூட்டம் வருது. அவர் நம்ம தொகுதி எம்எல்ஏ ஆக போறாருன்றது
பார்க்கறதுக்கு வர்றது வேற, ஓட்டு போடுறது வேறன்னு இந்த பேட்டியில் நான் 4வது முறை சொல்கிறேன்.
இல்லை சார். தாவேக்கன்ற கட்சிக்கு வேற, விஜய்ன்ற ஃபேக்டர் இருக்குமா?
விஜயை தான் நான் சொன்னேன். விஜய்க்கு வர கூட்டத்தை பற்றி நீங்கள் கேட்டீங்க, நான் 3வது முறை அதில் சொல்கிறேன்.
எஸ்,
பார்க்கறது வேற, ஓட்டு போடுறது வேறன்னு நான் சொன்னேன். இந்த பேட்டியில் 4வது தடவை சொல்கிறேன்.
ஆமாம் சார். எஸ் சார், இப்போ வேளச்சேரி மக்கள்ல இது நம்ம தொகுதியில் விஜய் நிற்கிறாரு, இல்லை விருகம்பாக்கம் மக்கள் நம்ம தொகுதியில் விஜய் நிற்கிறாரு.
மற்ற எந்த கேண்டிடேட்டோட கூட ஓட்டு வாங்குவார்.
ஓகே.
ஜெயிப்பாராங்கிறத நம்ம பார்த்தா, தொகுதியை பார்த்து கேண்டிடேட் பார்த்து தான் சொல்ல முடியும்.
ம். விஜயகாந்தே ஒரு சீட் ஜெயிச்சார்ல சார் 2006ல்.
ஆமாம்,
இப்போ விஜய் இன்னும் கூடன்றாங்கல்ல.
பார்க்கணும். அவர் விஜயகாந்த் வந்து ரொம்ப பிரில்லியண்ட்டாக தொகுதியை தேர்ந்தெடுத்தார். தொகுதி தேர்ந்தெடுப்பில் ரொம்ப பெரிய கெட்டிக்காரத்தனம் இருந்துச்சு. பியூட்டிஃபுல்லாக தேர்ந்தெடுத்தார், அழகாக ஜெயிச்சார்.
தன்னோட செல்வாக்கு அதிகமாக இருக்கிற ஏரியா விட்டுட்டு தன்னுடைய பூர்வீகம் மெயினாக ஏரியா விட்டுட்டு இன்னொரு ஏரியாவில் போட்டிடுறது.
நீங்கள் தப்பான வார்த்தையை பயன்படுத்துறீங்க. அவரோட பூர்வீகத்தை தான் மிஸ் பண்ணார். அவருடைய செல்வாக்கு எங்கே இருக்குன்னு பார்த்து கரெக்டாக தான் போட்டிட்டார்.
ஓகே, அதனால தான் நான் ரெண்டாவது தடவை கரெக்ட் பண்ணேன்.
சொந்த ஊர் வேற, இப்போ செல்வாக்கு வேற.
ம். ஸோ இப்போ விஜய்க்கு செல்வாக்கான பகுதினா எதை சொல்லலாம் சார்?
தமிழ்நாடு முழுக்க சொல்லலாம்.
பாருங்க, தமிழ்நாடு முழுக்க செல்வாக்கு இருக்கு.
ஆமாம்,
அப்போ தமிழ்நாடு முழுக்க எங்க நின்னாலும் ஜெயிப்பார்ல.
வாக்கு இருக்கான்னு பார்க்கணும்ல, செல்வாக்கு இருக்கு.
என்ன சார் வித்தியாசம்?
ஓட்டுங்கிறது வேற, இன்ஃப்ளூயன்ஸுங்கிறது வேற. விஜய்க்கு வந்து நான் வந்து விஜய் பார்க்கறதுக்கு வெளியில் வந்து நிற்பேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. விஜய்க்கு ஓட்டு போடணும்னு கேட்டால் வேற பதில் சொல்லுவேன்.
ஓகே.
இவ்வளோதான். விஜய் பார்க்க நீங்கள் வருவீங்க, தம்பி வருவார், எல்லாரும் விஜய் வாசலுக்கு வராருன்னு எல்லாரும் ஓடி போய் பார்ப்போம். அதில் என்ன சந்தேகம்? சந்தோஷமாக பார்ப்போம்.
இன்னொரு பக்கம் சார், தேமுதிக ரெண்டு பக்கமும் பேசிட்டு இருக்கிறதாவும் செய்திகள் வருது. திமுக பக்கம், அதிமுக பக்கம்.
கடைசியில் அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணி செட்டில் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். திமுக பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. அவனை கேப்டன் வந்து உயிரோடு இருந்த வரைக்கும் திமுக கூட்டணிக்கு போகல. அவர் எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்த்தாரு.
முந்தானத்து கூட ராஜகண்ணப்பன் அவர்கள் வந்து அமைச்சர் வந்து தேமுதிகலாம் ஒரு கட்சியாங்க, ஏதாவது பெரிய கட்சி பற்றி பேசுங்கன்ட்டு போயிட்டார். அதனால் வந்து அவங்க வந்து வேற எங்கேயும் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. தவெக கூட ஒரு வேளை போகலாம். திருமதி சசிகலா ஒரு முடிவெடுத்து, திரு ஓபிஎஸ் முடிவெடுத்து அப்படின்னா இவங்க தேமுதிகவும் போகலாம். ஆனால் அது எவ்வளோ தூரம் மெட்டீரியலைஸ் ஆகும்னு சொல்ல முடியாது.
ஊடகங்கள் ரொம்ப குறைச்சு தேமுதிகவை மதிப்பிடுறதா தலைமை வருத்தப்படுறாங்க.
அது அண்ணி இப்படி ஃபீல் பண்ணாங்கன்னா அவங்க ப்ரூவ் பண்ணிட்டு தான் கேட்கணும். நம்ம வந்து எல்லாரையுமே குறைச்சி மதிப்புறாங்கன்னு எல்லாருமே சொல்லலாம். ஆனால் வென்று காட்டணும்ல. நம்ம வந்து கடந்த 2024 தேர்தலில் கேப்டன் அவர்களுடைய மகன் சிவகாசி தொகுதியை தவிர வேறு எந்த தொகுதியில் வந்து அவங்க ஷைன் பண்ணாங்கன்னு சொல்லணும்ல. அப்போ தேமுதிகவுடைய செல்வாக்கு என்னங்கிறது தெரியும். அதுக்கு தான் நான் சொல்றேன், அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு போனாங்கன்னு ஒரு பேச்சுக்கு வந்து ஒரு 7 சீட் வாங்குறான்னு வச்சுங்க, 4-5 சீட் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ சட்டமன்றத்தில் 4-5 எம்எல்ஏன்னு வருவாங்கல்ல. நீங்கள் அப்படி யோசிக்கணும். நீங்கள் தவெக கூட போனால் நீங்கள் ஓட்டு கூட கூட வாங்கிடலாம். ஆனால் சீட்டு வாங்க முடியுமாங்கிற கேள்வி வருதுல்ல. டிஎம்கே ஏற்கனவே ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது, அவங்க எவ்வளோ சீட்டு கொடுக்க முடியும்னு கேள்வி வருதுல்ல.
ஆனா நான் தனி முதலமைச்சர் கேண்டிடேட்டா போட்டிட்டு ஒரு கட்சி
இன்னைக்கு என்னன்னு பார்க்கணும்ல. மதிமுக முதலமைச்சர் கேண்டிடேட்டா போடலையா? மக்கள் நீதி மய்யம் முதலமைச்சர் கேண்டிடேட்டா போட்டுச்சா இல்லையா? காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்துச்சா இல்லையா? அப்புறம் கனவு காணலாங்க, நிஜம் பார்க்கணும்ல.
அந்த மேடைகள்ல ஊடகவியலாளர்களை தாக்குற அளவுக்கெல்லாம் பேசுறாங்க.
அதில் பிரயோஜனம் இல்லை, தாக்குறதுல அர்த்தம் இல்லை. நம்ம வந்து அதை ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா பேச்சை மாற்றிட போகிறாங்க ஊடகங்கள். அவங்க என்ன ஜெயிச்சிட்டாங்கன்னா ஜெயிச்சாங்கன்னு சொல்ல முடியும். தேமுதிக 10 எம்எல்ஏ வந்தால் நீங்கள் வந்து என்ன ஒரு எம்எல்ஏ தான் இருக்காங்கன்னு சொல்லுவீங்களா என்ன?
அது எப்படி சொல்ல முடியும்?
அவ்வளோதான். அதனால அது ஜெயிச்சிட்டாங்கன்னா அன்னி ஜெயிச்சாங்கன்னு தானே சொல்லுவோம் எல்லாரும்.
சரி, தேமுதிக ஒருவேளை தவெகவோட இணைஞ்சதுன்னா அது இன்னும் பலம் பெறுமா?
நான் சொன்னேன் பிரயோஜனப்படாது. தவெக மட்டும், தவெக கூட தேமுதிக மட்டும் இல்லை.
தாவேக்காவுக்கு
நான் சொன்னேன், நீங்கள் கவனிக்கல. சசிகலா அவர்கள் போயும் ஓபிஎஸ் அவர்களும் போயும் தவெக கூட இவங்க தேமுதிக சேர்ந்தா கூட பெரிய அளவில் கன்வெர்ட் ஆகுது. காங்கிரஸ் சேராம தவெக கூட்டணி பலம் பெறாது.
காங்கிரஸுக்கு வெயிட் பண்ணுது தவெக அப்படின்னு ஒரு
தவெக எல்லாருக்கும் அப்படி யார் வந்தாலும் சந்தோஷங்கிற இடத்துல இருக்குது. தவெக நிலைமை அப்படி தானே இருக்குது. அவங்க தனியாக தானே இருக்கிறாங்க. அவங்க வந்து கூட்டணி தான் வேணும்னு சொல்லிட்டு டே 1ல சொன்னாங்க. இன்னைக்கு யாருமே வரல.
கூட்டணிக்கு வந்தா நம்ம அதிகாரத்துல பங்கு கொடுப்போம், யாரும் வரலைனாலும் தனிச்சு ஜெயிக்கிற அளவுக்கு நம்ம இப்போ கொஞ்ச நாள்
அவங்களுடைய விருப்பம் என்னங்கிறது அது எப்ப சொன்னாங்க அதான் சொல்ல வந்தேன். யாருமே வரலன்னு தெரிஞ்ச அப்புறம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க டே 1லேயே சொன்னார் கூட்டணி நம்மளை நம்பி சிலர் வருவாங்க இல்லையா அப்படின்னு டே 1லேயே சொன்னார். யாருமே வரல இல்லையா,
வரல சார். ஆனா வரலைனாலும் எனக்கு பிரச்சனை இல்லைன்றது
அதான் சொன்னேன். அது வந்து அப்படித்தானே சொல்லணும், அப்படித்தானே சொல்லணும். ஒரு கட்சி ஒரு நம்பிக்கையோட தானே இருக்கணும். வரலன்னா நான் தோத்துருவேன், நான் எலெக்ஷனில் நிக்கலன்னு சொல்ல முடியுமா?
சார். இப்போ மீண்டும் அவர் மக்கள் சந்திப்புகளை நிகழ்த்துறது, இந்த மாதிரியான பயணங்களை தொடர இருக்காரு, சேலத்துக்கு அடுத்து போக இருக்காரு.
அவருடைய வாக்குகளை தக்க வைக்கிறதுக்கு உதவும். கூடுதல் வாக்குக்கு இங்கே எதுவும் ஸ்பேஸ் இல்லை. இப்போ
தீவிரமா இறங்கி பிரச்சாரம் செய்யும் போது மக்களை
எவ்வளோ தீவிரமாக பண்ணாலும் அவங்களுடைய ஓட் பேங்க் வந்து அதோடைய பீக்கில் இருக்குது. அதோடைய இன்னும் குறைய குறையுமே தவிர கூடக்கூடாது.
பீக்ல இருக்குன்னா சார்
அவங்க எவ்வளோ பெற முடியுமோ அதோடைய நம்பர் வந்து ஹையஸ்ட்டாக அன்றைக்கி சொல்லப்பட்டிருக்கு. இப்போ சொல்லப்படுற எண்களோட குறைய இருக்குமே தவிர சொல்லப்படுற எண்களோட கூடாது.
இப்போ சொல்லிட்டு இருக்கிறது 20 அந்த
அதோட குறையுமே தவிர கூடாது.
சார் எங்களுக்கு 30+ இருக்கு, இன்னும் நாங்க பிரச்சாரம் பண்ணோம்னா 40+ போயிடுவோம்.
அப்படிதான் சார் சொல்லணும். நாஞ்சில் சம்பத் அவர்கள்ட்ட போய் நீங்க பேட்டி கேட்டு யார் முதலமைச்சர் ஆக போறான்னு சொல்லுங்க.
Vijay தான் சொல்லுவார்.
அப்புறம் நீங்க என்ன
சார் அவங்க சொல்றதுக்கும் டேட்டாவா பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
டேட்டா எங்க இருக்குன்னு சொல்லுங்க. அவர் என்ன டேட்டா வச்சிருக்காருன்னு கேட்டுங்க. நான் தான் உங்கள்ட்ட தமிழ்நாட்டில் இந்தியாவில் ஒரு ஊடகம் அந்த நம்பர் சொல்லியிருக்குன்னு சொல்லுங்க. நம்பர் 2 பொசிஷன் கொடுத்துருக்குன்னு சொல்லுங்க. ஒரு ஊடகம் சொல்லுங்க. நான் சொன்னேன், யாரோ ஒருத்தர் ஏதோ ஒன்று இந்தியா டுடே சொல்லுங்க, சிஎன் ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
சார் இப்போ அதிமுகவோ இல்லை திமுகவோ அவங்க வந்து வலிமையான கட்சிகள் தான். நீங்க சொல்ற மாதிரி ரன்னிங்ல இப்போ அவங்க தான் இருக்கிறாங்க, யார் ஃபர்ஸ்ட் செகண்ட்ன்றதுலன்னு வச்சுப்போம். அவங்களே 200+, 210+ இப்படிதான் சொல்றாங்க, அப்படிதான் சொல்றாங்க.
அப்படிதானே சொல்லுவாங்க.
234லயும் நாங்க தான் ஜெயிப்போன்றது ஒரு பேச்சு கூட ஏதோ ரொம்ப ரேரா அப்படின்னு ரெண்டாவது கேள்வி கேட்டாதான் சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, என்ன சொல்ல வர்றீங்க?
இவங்க ஆனாலும் நாங்க தான் அப்படின்றாங்க, அலை வந்துருச்சுன்றாங்க.
வரட்டும்ன்றேன், வந்துடட்டும், கால் நினைச்சிருவோம். அப்ப என்ன கிடைச்சு? வந்துடட்டும் வந்துடட்டும், நாளே வந்துடட்டும். நம்ம செய்தி சொல்ல போறோம்ல, நான் முன்னாடி சொல்ல, நான் நீங்கள் போட்டி போட யார் முதல்ல சொல்லலான்னு. Vijay முதலமைச்சர் நீங்க சொல்லுங்க, உங்களை முன்னாடி நான் சொல்ல ட்ரை பண்றேன், அவ்வளவுதான். இதுல என்ன இருக்கு?
தங்கள் மீதான அவர்களுடைய மதிப்பு எப்படி சார் இருக்கு?
தன்னம்பிக்கையோடு இருக்குது. அப்படிதான் இருக்கணும். எல்லா கட்சிக்கும் அப்படிதான் இருக்கு. 200 சீட் அடிப்போம்னு திமுக சொல்லுது, 210 அடிப்போம்னு அதிமுக சொல்லுது. மொத்தம் எத்தனை 410 சீட் இவங்களே அடிச்சிட்டாங்க. அப்புறம் எங்க போறது? இந்தியா முழுக்கவா? அவர்கள் எல்லாருமே தன்னம்பிக்கை கொடுக்கணும். அதே போல தவெகவும் தன்னம்பிக்கையோடு இருக்கு. அப்படிதான் இருக்கணும், அப்படிதான் இருக்கிறாங்க.
அப்படி இருக்காங்க சார்.
நிஜம் இல்லை,
தன்னை நிஜம் இல்லையா?
நிஜம்னு சொல்லிடுறீங்களா?
இல்ல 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 சார், இல்ல சார்,
நீங்க சொல்லுங்க. நான் சொன்னேன், தேவேந்திரன் வந்து நம்பிக்கிறார், தவெக வந்து 230 சீட் அடிக்கும், 245 சீட் அடிக்கும்.
இல்ல சார். மிகையா மதிப்பிடுறாங்களாப்பா அவங்க? அவங்களே தன்னம்பிக்கை இருக்கட்டும்.
தன்னம்பிக்கையோடு செயல்படுகிறார்கள்.
எஸ், நம்மளுடைய லெவல் என்னங்கிறத கூடுதலா வச்சிருக்காங்களோ.
ரிசல்ட் தெரிஞ்சிடும்ல, எந்தெந்த கட்சிக்கு என்ன லெவலும் தெரிஞ்சிடும், ரிசல்ட் தெரிஞ்சிடும்ல, எல்லா கட்சிக்குமே தெரிஞ்சிடும்ல.
இப்ப தேர்தல் நெருங்கும் போது சார், மூன்றாவது அணி, நான்காவது அணி, அடுத்தடுத்த தலைமைகள் யார் இருந்தாலுமே தேர்தல் நெருக்கத்துல பல பல தேர்தல்கள்லையும் திமுக அதிமுக தான் கடைசியா நிற்கும். அவங்களுடைய பேச்சுக்கள் தான் இருக்கும், அவங்களுடைய அந்த சண்டை தான் இருக்கும். இப்ப தவெக எல்லாத்துலேயும் பிரதானப்படுது, எல்லாத்துலேயும் பேச்சு பொருளா மாறுது.
எதுலேயுமே பிரதானப்படலை. நீங்களா ஆசைப்பட்டு எதுலேயுமே பிரதானப்படலை. இன்னமும் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி. தமிழகத்தின் ஆகப்பெரிய கட்சி அதிமுக, அதிக முறை ஆண்ட கட்சி அதிமுக, தற்போது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சி திமுக, இது பக்கத்திலே இல்லாத கட்சி தவெக. அது வந்து இது வந்து ஃபேக்ட். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு ஆசைப்பட்டு என்னன்னா நீங்கள் எத்தனை முறை சொல்லிக்கலாம்.
இல்லை, நான் கேட்க வந்தது தேர்தல் நெருக்கத்துல ஒருவேளை தவெக இந்த பேச்சு பொருள்லாம் குறைஞ்சிருமோ அப்படின்னு கேட்க வந்தேன்.
ஆமாம், நான் தான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேனே, உங்களுக்கு அது பதில் சொல்ல நீங்கள் பார்க்க மாட்டீங்க. நீங்கள் கேளுங்க, இந்த பதில் நான் ஏற்கனவே சொன்னேன். போக போக இந்த ஓட்டு குறைஞ்சாலும் குறையுமே தவிர கூடாதுன்னு சொன்னேன்.
ஆனா சார், அதிமுகவை தான் ஒரு பொருட்டே இல்லை, அதிமுக ஃபீல்ட்லயே இல்லைன்ற டோனை, நரேட்டிவை தவெக தொடர்ந்து
ரெண்டாவது இடத்துக்காக வர முடியுமான்னு பார்க்குறாங்க. அதனால இன்னைக்கு ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய கட்சியை பேசுறாங்க. இந்த கட்சி நாளைக்கு ஒன்றாவது இடத்துக்கு கூட வரலாம்ல, யார் தெரியும்? அவங்க பேசுறது உங்களுடைய பொலிட்டிக்கல் நெரேட்டிவ்க்காக பேசுறாங்க.
அது அதிமுகவை பலவீனப்படுத்திடாதா? ஏன்னா அவங்கள சீன்லேயே இல்லாத மாதிரி இவங்க காட்டுறது.
அதிமுக தாவேக்காவிடம் பலவீனப்படக்கூடிய இடத்துல அதிமுக இல்லை.
அப்ப
அதிமுக வெல்லலாம், வெல்லாமல் இருக்கலாம். ஆனால் தாவேக்காவிடம் பலவீனப்படுறதுக்கு அங்கே ஒன்றும் இல்லை.
ஸோ தவெகவை ரெண்டாவது இடத்துக்கு தள்ளி அவங்க மூணாவது இடம் போகிற அளவுக்கெல்லாம் நிலைமை இல்லை.
அது 2026இல் எந்த வாய்ப்பும் இல்லை.
நன்றி சார், உங்களுடைய நீங்கள் பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number one travel brand.
Arabian Garden Sea Food Restaurant, where taste meets elegance.
வந்தாச்சு வந்தாச்சு, மிஸ்டர் கோல்டோட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு.